ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் நாலு வசனம் பதினாலு. நீங்கள் எனக்கு பிரியமான பிள்ளைகள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். எனக்கு ஒன்று பிடிக்கலை அப்படின்னு சிலர் உங்களை பார்த்து சொல்லிட்டாங்கல்ல, ஒதுக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறீங்க. உங்கள் ஃபோனை, உங்கள் கால்ஸை அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க, உங்கள் மெசேஜஸ்க்கு எந்த ரிப்ளையும் இல்லை. இப்படி ஏதோ ஒரு வகையில் மனிதர்களால் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீங்க, ஒதுக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாங்க, நீ எனக்கு பிரியமான பிள்ளை, நீ இப்படிப்பட்டவ தானே, அவ அப்படிப்பட்டவதா அப்படின்னு உலகம் உங்களை குறை சொல்லும், குற்றப்படுத்தும். ஆனால் ஏசப்பா நீ என் அருமையான பிள்ளை, எனக்கு பிரியமான பிள்ளைன்னு சொல்கிறாங்க. ஏசப்பாவை பார்த்து பேசலாமா? ஏசப்பா, இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் என்னை வெறுக்கிறாங்க, என்னை ஒதுக்குறாங்க. நான் யாரை ரொம்ப நேசிச்சேனோ அந்த மனிதர்களே என்னை புரிந்து கொள்ளலை, என் அன்பை புரிந்து கொள்ளலை, ஒரு மனுஷியா கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு பிரியமான பிள்ளைன்னு இன்னைக்கு நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீங்க. Thank you ஏசப்பா, I love you பான்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, நீங்கள் அவருக்கு பிரியமான பிள்ளை. நம்மளிடத்துல அநேக குறைகள் இருக்குது. ஆனால் ஏசப்பா அந்த குறைகளை பார்த்து நம்மை தள்ளி விடுகிறவர் அல்ல, நம்மை அவரிடத்துல அப்படியே இழுத்து கொண்டு அவருடைய அன்பை அள்ளி அள்ளி நமக்கு தந்து நம்மளிடத்துல இருக்கிற அந்த சுபாவங்களை நம்மளிடத்திலிருந்தே எடுத்து போடுகிறவர். இன்னைக்கு கூட ஏசப்பா என்னை அர்ப்பணிக்கிறேன், எனக்குள்ள அநேக காரியங்கள் இருக்குது, என் பேச்சு, என்னுடைய பிஹேவியர் சரியில்லை தான் எனக்கு தெரியுது, என் சுபாவங்களில் ஒரு மாற்றத்தை தாங்கப்பா, என் பேச்சில் ஒரு மாற்றத்தை தாங்கப்பா. உண்மையாக ஏசப்பாட்ட கேட்கலாமா? எவ்வளோ நாளுங்க மற்றவர்களையே நம்ம குற்றப்படுத்திட்டு இருக்க போகிறோம்? அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க என்கிட்ட அன்பா இல்லை, என்னை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்கன்னு. நம்ம மாறும் பொழுது நம்மளை சுற்றிலும் இருக்கிறவர்கள் தன்னை போல மாறுவார்கள். எவ்வளவு அன்பு காமித்தாலும், நீங்கள் எவ்வளவு இறங்கி இறங்கி போனாலும் உங்களை அப்படியே மட்டம் தட்டுற மாதிரி அப்படியே அற்பமா என்றாங்கல்ல. ஏசப்பா கிட்ட நம்ம உதவி கேட்க போகிறோம். ஏசப்பா, இந்த மனிதர்களிடத்துல எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எனக்கு ஞானம் தாங்கப்பான்னு கேட்கலாமா? ஆமாங்க, நம்ம ஞானம் உள்ளவர்களாய் நடக்கணும் தான் ஏசப்பா விரும்புகிறாங்க.
நீங்கள் ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளை இல்லை. அவர் நீங்கள் கஷ்டப்படுறத ஒரு நாளும் விரும்ப மாட்டாங்க. உங்களை அற்பமாய் மனிதர்கள் அப்படியே தள்ளுறாங்கல்ல, ஏசப்பா அதை பார்த்து ஐயோ என் பிள்ளையை இப்படி பண்ணுறாங்களேன்னு கவலைப்படுறாங்க. நாம் இன்னையிலிருந்து ஒரு முடிவெடுக்க போகிறோம். புரிந்து கொள்ளாத அந்த நபரிடத்துல திரும்ப திரும்ப நீங்கள் போய் போய் விழாதபடிக்கு ஏசப்பாவுடைய பாதத்தில் நம்ம போய் விழப்போகிறோம். ஏசப்பா, இந்த மனிதர்களிடத்துல எப்படி நான் நடந்துக்கணும்னு எனக்கு சொல்லி தரீங்களான்னு கேட்க போகிறோம். ஏசப்பா நமக்கு சொல்லி தருவாங்க. யார்கிட்ட என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது, ஒரு நபர் ஒன்று சொல்லும் பொழுது அவங்களுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணணும், ஒரு விஷயத்த எப்படி பண்ணணும், இது எல்லாமே ஏசப்பா நமக்கு சொல்லி தருவாங்க. எப்போ தெரியுமா? நம்மளை ஃபுல்லாக அவரிடத்துல சரண்டர் பண்ணும்போது. அப்படியே கண்களை மூடி சிலுவையை உங்களுக்கு முன்பாக கொண்டு வாங்க. அதில் அடிக்கப்பட்ட இயேசு அவருடைய உடம்பிலிருந்து மொத்த இரத்தத்தையுமே நமக்காக சிந்தினார். அந்த இரத்தம் அப்படியே என் மேலே பாயட்டும் அப்படின்னு அந்த சிலுவையின் கீழே நீங்கள் இருக்கிற மாதிரி, அவருடைய இரத்தம் உங்கள் மேலே அப்படியே விழுற மாதிரி, உங்கள் இரத்தத்தால் என்னை கழுவி என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு கேளுங்க. ஏசப்பா உங்கள் கரம் என்னை தொடட்டும்னு கேளுங்க. உங்கள் ஞானத்தினால என்னை நிரப்புங்கப்பான்னு கேளுங்க. நீங்கள் ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகள். அவருக்கு பிரியமானதை செய்ய ஏசப்பா நம்மை நடத்துவாராக. அவருடைய பாதத்தில் நம்மை சரண்டர் பண்ணும்போது ஏசப்பா நம்மளை ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணுவாங்க. அவருடைய பிரியமான பிள்ளைகளாகிய நீங்கள் அவருக்கு பிரியமாய் நடக்கும்போது யாரெல்லாம் உங்களை அற்பமாய் பார்த்தாங்களோ, ஒதுக்கினாங்களோ, தள்ளுனாங்களோ, உங்கள் அன்பை புரிந்து கொள்ளாமல் இருந்தாங்களோ, எல்லாரும் உங்களிடத்துல தேடி வருவார்கள். ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற நாம ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். ஆமேன். Have a blessed day. God bless you.